கால் மணி நேரம் ஆச்சு. இன்னொரு கால் மணி நேரம் பார்த்து
கொஞ்ச நேரம் இருப்போம்.
அதனால
ம். அப்புறம் டவர் இல்லைங்க. ஆ வணக்கங்க.
டைம் அடிக்கிறாங்க. இது ஒரே டைம் டெய்லியும் போடணும். டெய்லியும் போட்டால் ஒரு வாரத்துக்கு அப்படி தான் இருக்கும். வாரம் கழிச்சு வந்து டெய்லியும் போடணும். போட்டால் தான் ஒரு வாரம் கழிச்சு 2 வாரம் கழிச்சாவது பிக்கப் ஆகும்.
நைட்டு போகிறோம் டெய்லி. ம்.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டாலும் பரவாயில்ல, டெய்லியும் போடணும்.
ம்.
அரை மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு போட்டு,
ம்.
இன்றைக்கி நம்ம அரை மணி நேரம் அதிகமாகவே போட்டிருப்போம் ஒரு டைம்.
ம். ம். ம்.
இல்லை ஒரு டைம் அது அரை மணி நேரத்துக்கு மேலேயே போட தான் செஞ்சுருப்போம்.
ம்.
ஹாய்ங்க, வணக்கம்.
நிலவினை நம்பி.
முத வந்தவங்களே இப்போ வர மாட்டேங்கிறாங்க. செல்வகுமார்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
அப்புறம் அந்த இசைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
நம்ம ஒரே டைம் போட்டால் வந்திருப்பாங்க. நம்ம லேட்டர் லேட்டர் நம்ம டைம் மாற்றி மாற்றி.
அப்புறம் அப்புறம் இன்னொருத்தன் யாரோ பேர் என்னோட பேர் ஆ எப்போ வருவாங்க போகிறது.
முரளிகிருஷ்ணாவா? ம். முரளிகிருஷ்ணன் அந்த டைம் வருவாங்க. நான் அவன் நம்பரை கூப்பிட்டு ஃபோன் பண்ணால் தானே வருவான். நான் நம்பர் கொடுத்தா நீ ஃபோன் பண்ண மாட்டேங்கிறான் அவனுக்கு. ம். பேசணும் ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு பேசினா அவன் ஃபோன் பண்ணுவான், அவன் வருவான்.
ம்
ம்.
ம்
ம். ம்.
ம்.
ஹலோ ஹாய்ங்க, வணக்கம்.
கொசுக்கடியில் உட்காண்ட்ருக்குறோங்க. கொசு வேறு சரியான கடி கடிக்குது.
ம்.
கொசுக்கடியில் உட்காண்ட்ருக்குறோங்க.
அதான் வீடியோ பேசுறதுலாம் நம்மளே தின்னுக்கிறோம். ஒரு
கூட வரமாட்டேங்குது. வந்துட்டே இருந்தால் தான் தெரியாது.
ம். ஸ்டாண்ட் வலிக்கும் கையில் எவ்வளோ நேரம் வலிக்கும் கை.
நானும் சரி கொஞ்ச நேரம் போட்டு போகலான்னு தான் கையில் வச்சேன்.
இல்லை அதில் வச்சுட்டோம்னா உனக்கு வந்து கை வலிக்காது. கொஞ்சம் கொஞ்ச நேரம் கையில் பிடிச்சிக்கலாம், கொஞ்ச நேரம் ஸ்டாண்டில் வச்சுக்கலாம்.
ம்
நாளைலேருந்து அப்படி பண்ணிக்க. கொஞ்ச நேரம் கையிலையும் கொஞ்ச நேரம் ஸ்டாண்ட்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டா தெரியாது.
ம் சரி.
ம். ஒரு நேரம் இப்படி பிடிச்சிட்டே உட்கார முடியாது.
ஹாய்ங்க, வணக்கம். ஹாய், வணக்கம். யார் நம்ம லைன்ல இருக்கீங்க?
ஹாய்ங்க, வணக்கம். 3 காட்டுது.
ம்.
வணக்கம். வந்தவங்க ஒரு லைக் பண்ணுங்க.
ம். உடனே டபக்குன்னு உள்ள போயிடுச்சு.
ம் ம்.
டவர் இல்லாம தான் போயிருமோங்க.
அதான். ம்.
ஆஃப் பண்ணி போட்டுருவேன். இப்படி இருந்த டென்ஷன்ல ஆஃப் பண்ணி தான் போடுவேன் அப்புறம். எங்கிட்டு நான் 1 மணி நேரம் இருக்கேன் அதில்.
நாளைக்கு பார்த்துக்கலாம் வா, ஆஃப் பண்ணிட்டு நாளைக்கு ஸ்டாண்டை வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காருவோம். இப்படி வந்து நீ எவ்வளோ கை வலிக்கும், எவ்வளோ நேரம் குடிச்சிட்டே இருப்ப?
ம் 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 ம். சரி, ஆஃப் பண்ணிவிட்டா?
குடிச்சு கட்டிடும். ஆ, ஆஃப் பண்ணிட்டு வா, நாளைக்கு ஸ்டாண்டை வச்சுட்டு ஒழுங்கா போடலாம்.
ம். ஆஃப் பண்ணிட்டு. ம்
சரியா?
ம்.
ம்.
நம்ம Comedy யாராவது வர்றாங்களான்னு பாருங்க.
ம். ஹலோ, ஹாய், வணக்கங்க. ம்.
நிறைய வேலை.